அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறுவதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறுமோ அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியாளுக்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 12-6-2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், வெத்த கொத்தமல்லி துவையல், பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள், குழந்தைகள் சிவாந்த், ஈஸ்வர், சண்மிகா குடும்பத்தார்கள். இன்று ஈஸ்வருக்கு 10வது பிறந்த நாள். 10வது பிறந்த நாள் காணும் ஈஸ்வருக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறோம். அவங்க இருக்கிறது டெக்சாஸ் யூஎஸ்ஏல. ஈஸ்வருங்கிற பையனுக்கு 10வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ஈஸ்வருக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் சபரி ஐயா அவர்களின் பிறந்த நாள். அவங்க பாளையங்கோட்டக்காரங்க சபரி ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சபரி ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது பெங்களூர்ல. மற்றும் வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் நடராஜன் அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், பேப்பர் ஏஜென்ட் மற்றும் தேவாரம் திருவாசக ஆசிரியர் மீனா சுபாஷினி அம்மா குடும்ப மீனா சுபாஷினி முத்தையா குடும்பத்தார்கள் மற்றும் ஹரி சந்தோஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சதானா அவங்க இருக்கிறது யோச குழம்புல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு சபரி ஐயா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பெங்களூர்ல இருக்காங்க. பிறந்த நாள் காணும் சபரி ஐயா அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள் அவர்கள் மகன் ஈஸ்வருக்கு இன்று 10வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் ஈஸ்வருக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது டெக்சாஸ் யூஎஸ்ஏல. மற்றும் வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் பேப்பர் ஏஜென்ட் நடராஜன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், தேவார திருவாசக ஆசிரியர் மீனா சுபாஷினி முத்தையா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ஹரி சந்தோஷ் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாரை வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐகரோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருப்ப நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா வெளியே வாங்கம்மா. நீ வாச்சி.
மெதுவா போங்க, போங்கம்மா, போங்க, மெதுவா போங்க. சும்மா வாங்க வாங்க வாங்க, ஒருத்தர் பின்னா ஒருத்தர் போங்க.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. 12/6/2025 வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், விதை கொத்தமல்லி துவையல், பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு சிதம்பர சுப்பு நாகேஸ்வரி தம்பதியர்கள், குழந்தைகள் சிவாந்த், ஈஸ்வர், சண்மிகா குடும்பத்தார்கள் இன்று ஈஸ்வருக்கு 10வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை ஈஸ்வருக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்ற சபரி அண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள், பாலை சபரி, அவங்க இருக்கிறது பெங்களூர்ல, அவருக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் சபரி அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா, அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், பேப்பர் நடராஜன் அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் தேவாரம் திருவாசகம் ஆசிரியர் மீனா சுபாஷினி முத்தையா குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொலம்பஸ்ல. அவசரப்படாதீங்க, இன்னும் இவங்களுக்கு தான் அவங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. என்ன அவர் அவருக்கு இடது கை பக்கம் நின்னுங்க. பேஷண்ட் படுத்திருப்பாங்க, எந்திரிச்சு போக மாட்டாங்க இல்லக்கா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஹரி சந்தோஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்துல நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். கடந்த 11 வருஷமா நடக்கு. இந்த குருநாதர் கொடுக்குறாங்க திருச்சி துறையூர் அவங்க தலைமையில நடக்கு. என்னங்க முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. அம்மா இங்கே வச்சு மூடக்கூடாது அக்கா, இங்கே வச்சு மூடுனீங்கன்னா எடுக்க முடியாது சுடும். வேற நம்ம வேணும். நீங்க கூடையெல்லாம் எடுத்து கீழே வைங்கக்கா. ரெண்டு கைட்டு நல்லா எடுத்தாதாக்கா சோறு எடுக்க முடியும். அட்டை தட்டு நீங்க இங்கே நின்னுங்க. அக்கா இதை எடுங்க முதல்ல. ரெண்டு கைட்டு எடுத்து அங்கே வச்சுட்டு நீங்க கல்லுக்கு அந்த பக்கமும் முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
சபரி ஐயா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மற்றும் ஈஸ்வருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மற்றும் வேலம்மாள் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானம் இருக்கிறது யோசேப் குழந்தைகளை மற்றும் ஹரி சந்தோஷ் அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் வேண்டி எடுக்குமா? நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா ஐயா வரீங்க, ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க, யாரையும் சேர்த்துருக்கா? கையை ரெண்டு கைட்டு எடுக்க முடியாது. கையை ஓம் அகத்தீசாய நம.
சாம்பார்
என்கிட்ட இருக்கிறது அத்தை பெட்டியா ரெண்டு கைட்டு எடுக்கணும், கையை
கூட்டு இருக்கு, துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க. பாத்திரம் இருந்தால் சாம்பார் வாங்கிக்கோங்க.
மூலிகை கஞ்சி எடுத்துக்கிடுங்க. குடிச்சிட்டு வேணா அதே கிளாஸில் திரும்ப வாங்கிக்கலாம். குடிச்சிட்டு வேணா அதே கிளாஸில் திரும்ப வாங்கிக்கிடுங்க. நான் சாப்பிட்டு வந்து கஞ்சி எடுத்துக்கிடுங்க. கஞ்சி தானே சாப்பிட்றீங்க, சாப்பிட்டு வாங்க. கஞ்சி இருக்குது, சாப்பிட்டு வாங்க. ரெண்டு ஸ்பூனாக இருக்குது.
கவனமா கண்கள் மூளையில வீண் பண்ணாதீங்க. நீங்க வீணாக்கிற உணவுன்னு சொன்னால் பசியாத்த உதவும்.
சட்டி எங்க உங்க நம்ம.
கூட்டிட்டு வரீங்களா?